வணக்கம், welcome to Kuzhali Masala. இன்றைக்கி நம்ம A B C malt எப்படி செய்ய போகிறோன்றதை பற்றி தான் சொல்ல போகிறேன். ஏலக்காய் பத்து கிராம், பாதம் ஐம்பது கிராம், மக்கானி ஐம்பது கிராம், முந்திரி ஐம்பது கிராம், ஆப்பிள் கால் கிலோ, கேரட் கால் கிலோ, பீட்ரூட் கால் கிலோ. இதை நான் சாப்பர் வச்சுருக்கிறதுனால ஆப்பிளை முதல்ல போட்டு சாப் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் இதில் கூட திருவி இது பண்ணிக்கலாம். அடுத்ததாக கேரட்டு போட்டு அதையும் சேர்த்து சாப் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அடுத்துட்டு பீட்ரூட்டு போட்டு அதையும் அதிலே சாப்பர் போட்டு அது மூணுத்தையும் சாப் இது பண்ணோன்னா மிக்சியில் போட்டு இதை தண்ணி விடாமல் அரைச்சிக்கலாம். நம்ம அதை அரைச்சி எடுத்து நம்ம கடாவியை கடாவியில் கடாவியில் போட்டு நல்லா வதக்கிட்டே இருக்கணும். அந்த பச்சை வாசனைலாம் வரக்கூடாது. அதை எடுத்து போட்டு தண்ணி ஊற்றாமல் நம்ம அந்த தண்ணி சவுண்டெல்லாம் வரக்கூடாது. நல்லா வதக்கணும். முதல்ல நல்லா வதக்கிட்டே இருக்கும்போது கொஞ்சம் முதல்ல ஸ்லோவில் வச்சு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுக்கணும். ஏன்னா ரொம்ப ஸ்பீடாக வச்சுட்டிங்கனாலும் அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் சிறுந்தீயிலே வச்சு இது பண்ணணும். அப்போ தான் அந்த பச்சை வாசனை ஃபுல்லாக போகும். நல்லா அந்த தண்ணியே இல்லாத அளவுக்கு நம்ம வதக்கி எடுக்கணும். வதக்கி எடுத்துட்டு இது முக்கால் கிலோ நம்ம கேரட்டு, பீட்ரூட்டு, இது ஆப்பிள் எடுத்துருக்கிறதுனால அதே முக்கால் கிலோ அளவு நம்ம சர்க்கரையை அளந்து அதை நல்லா நைஸாக பவுடர் ஆக்கி அதில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கலரிட்டே வரணும்.
கற்றுக்கோங்க, ஈஸியான மெத்தட்.
நல்லா அது கலரி கலரி வந்தோடனே அது பாகு மாதிரி நம்மளுக்கு ஆகும்.
நல்லா சர்க்கரையும் போட்டுட்டு கலரிக்கிட்டே இருக்கணும். அந்த க நீங்கள் சர்க்கரை போட்டு முடிஞ்சோடனே அது வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் ஆகும். அந்த ச தண்ணியை வந்து நம்ம சுண்டுற அளவுக்கு அதை வந்து நம்ம கலரிட்டே தான் இருக்கணும். நல்லா அந்த சர்க்கரைலாம் ஃபுல்லாக கலந்துடணும். கலந்து அந்த பீட்ரூட் கலருக்கு அது வந்துடும், ரெட் கலராக வரணும். வந்து அதை அப்படியே நம்ம ஸ்லோ பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடணும். அது கொதிக்கும்போது ஓரளவு நம்ம தள்ளி தான் நிற்கணும். இல்லைன்னா நம்ம மேலே வந்து அது தெறிக்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொதி வரும்போது அதுக்குள்ளே நம்ம அடுத்த ஸ்டவ்வில் கொஞ்சம் அந்த ஏலக்காய், பாதாம், முந்திரி போட்டு முதல்ல கொஞ்சம் நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்துக்கணும். அதை லைட்டாக வறுத்து வதக்கிட்டே இருக்கும்போது வறுத்துன்னு இருக்கும்போது கொஞ்சம் கலர் மாறினா போதும். அதில் இருக்க ஈரப்பதெல்லாம் வந்து இல்லாத அளவுக்கு நம்ம அதை கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அதை நல்லா வறுத்து எடுத்துட்டு அந்த மக்கானியை சும்மா லைட்டாக போட்டு அந்த சூட்லேயே நீங்கள் வந்து அப்படி கலரி எடுத்திங்கனாலே போதும். அது நல்லா மக்கானி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, எலும்புக்கு நல்லா வலுவு கொடுக்கும். இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சுமா. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சிருந்த பாதாம், முந்திரி, மக்கானியை நம்ம நல்லா மிக்சியில் போட்டு பவுடர் ஆக்கணும். நல்லா பவுடர் போட்டு அந்த பவுடரை இந்த பாகு இது நம்ம பீட்ரூட் இது நல்லா கொதிச்சிக்கிட்டே வருது பாருமா. அந்த ஓரத்தில் இருக்க அந்த சலசலன்னு இருக்குது பாருங்கள், அதெல்லாம் நல்லா திரண்டு நம்மளுக்கு கெட்டியான இதுக்கு வரணும். அந்த மாதிரி வந்தோடனே நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த பவுடரை போட்டு நம்ம கலர ஆரம்பிக்கணும். நல்லா கலரி கலர கலர அது வந்து நல்லா கொஞ்சம் கெட்டித்தன்மையாக மாறும். மாறும்போது அதை நல்லா பவுடரையும் அந்த இது ஆப்பிள் கேரட்டையும் பீட்ரூட்டையும் நல்லா ஒன்று சேர கலந்து எடுக்கணும். அதை நல்லா கலந்து எடுத்து ரொம்பவும் நீங்கள் வந்து அதை இது பண்ணி ரொம்ப கலரிட்டிங்கனாலும் ரொம்ப நேரம் வச்சுருந்தாலும் அது கமர்கட்டு போல் ஆகிடும். அதனால் கொஞ்சம் நல்லா பதம் வந்தோடனே இந்த மாதிரி திரண்டு இப்படி போட்டிங்கன்னா நல்லா திரண்டு வரும் உங்களுக்கு. அந்த சமயத்தில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி கீழே வச்சுக்கணும். ஃபேன் காற்றுக்கு நேராக வச்சு இதை நல்லா கலரி கலரி எடுக்கும்போது அது அந்த பவுடராக வரும். இது எடுக்க கொஞ்சம் நேரம்தான் ஆகும். அந்த பவுடராக ஆகிறதுக்கு அந்த ஃபேன் காற்றுல வச்சு நீங்கள் கலரிட்டே தான் இருக்கணும். அதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் நம்ம அதை போட்டு பவுடரு பண்ணிக்கணும். ரெண்டு மூணு வாட்டி அரைச்சிங்கன்னா அது நல்லா பவுடராக பவுடராக இருக்கும். அப்போ நம்ம அந்த பவுடரை எடுத்து ஒரு ஜாரில் போட்டு நம்ம போட்டு வச்சுக்கலாம். போட்டு வச்சுட்டு இந்த பவுடரை நம்ம மூணு மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம், ஒன்றும் கெடாது.
போதும்.
இந்த பவுடர் இரநூத்தம்பது கிராம் போட்டிருக்கேன். இந்த A B C மால்ட்டுக்கு நீங்கள் ஒரு கிளாஸில் பால் எடுத்துக்கலாம். பால் எடுத்து ஒரு ஸ்பூன் நல்லா தட்டி எடுத்து அதில் போட்டு நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் அதில் நல்லா கலந்து விட்டிங்கன்னா அது நல்லா வந்துடும். அப்படியே எடுத்து நீங்கள் அதை சாப்பிடலாம்.